அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, today serial review for Ilakkiya. Ilakkiya சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இலக்கியாவை பிடிக்குமா, இல்லை கௌதமை பிடிக்குமா, இல்லை ஜானுவை பிடிக்குமா, இல்லை பைரவியை பிடிக்குமா, இல்லை நம்மளோட ரேவதி அம்மாவை பிடிக்குமா மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட ரேவதி அம்மாவை யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்னு சொல் சொல்கிறீங்களோ அவங்களாம் நம்மளோட வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்மளோட இலக்கியா சீரியலில் நம்மளோட ரேவதி அம்மா மெடிக்கல் சென்டரில் இருந்து வெளியே வந்து, அதாவது வெளியே வந்து கௌதம் கிட்ட நான் தான் உன்னோட பெத்த தாய் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை சொல்கிறதுக்காக ஆட்டோ பிடிச்சி வந்துட்டு இருக்கிறாங்க. இதை தெரிஞ்ச நம்மளோட இலக்கியாவும் கா ஜானு கிட்ட சொன்னதும் ஜானு ரேவதி சொல்லவே கூடாது எந்த விஷயத்துலேயும், உன் காலில் கூட விழுறேன்னு சொல்லிட்டு நிறைய சென்டிமெண்ட்டாக பேசி இலக்கியா போயிட்டு ஜ ரேவதி அம்மாவை தடுக்கிறதுக்காக போயிட்டுருக்குறாங்க. இந்த கேப்பில் நம்மளோட இலக்கியாவும் ரேவதியும் ஃபோனில் பேசிக்கிறாங்க. நான் போய் இன்றைக்கி கௌதம் கிட்ட உண்மையை சொல்ல தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது நம்மளோட இலக்கியா வேணாம் ரேவதி அம்மா, இன்னும் கொஞ்ச நாள் பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயத்த சொல்லி சமாதானப்படுத்த பார்க்குறாங்க. ஆனாலும் நம்மளோட ரேவதி அம்மா உண்மையை சொல்லியே ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவோடு தான் கிளம்பி போயிட்டுருக்குறாங்க. என்ன விஷயம்னா, எத்தனை நாளைக்கு பெத்த பிள்ளையை விட்டு பிரிஞ்சு இருக்கிறதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு ஏக்கம். அவங்களோட நிலைமையிலேருந்து நம்ம யோசிக்கணும். ஆனால் உண்மை எப்போ தெரியுங்கிற விஷயத்தை நம்ம அவங்க எதிர்பார்க்குறத விட நம்ம எதிர்பார்க்குறது தான் அதிகமாக இருக்குது ஆடியன்ஸாக இருந்து. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலையும் நம்மளோட ரேவதியை ஃபாலோ பண்ணுறதுக்காக SSK அனுப்பி விட்டதும் அந்த ஆள் திடீர்னு ஆக்சிடெண்ட் ஆகி விழுந்துட்டான். ஆனால் ரேவதி அம்மா அவங்ககிட்ட இருந்து தப்பிச்சிட்டாங்க. SSK இந்த பக்கம் ரேவதி தப்பிச்சது ஒரு காரணம் காட்டினாலே அந்த பக்கம் நம்மளோட கௌதம் வந்ததை பார்த்து கௌதமை லாக் பண்ணி அவனை கொல்றதுன்னு சொல்லிட்டு அடிக்கலான்னு சொல்லிட்டு அவனை ஆள் கட்டி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் ஒரு பக்கம் ரேவதி அம்மாவும் ஒரு பக்கம் வந்து கௌதமை யார் காப்பாற்ற போகிறாங்கன்ற விஷயத்தையும் ரொம்ப பெரிய விஷயமா போயிட்டு இருந்துச்சு. கடைசியில் அந்த நேரத்தில் நம்மளோட இலக்கியா கண்ணில் தாட்சாயணி கண்ணில் பட்டதும் தாட்சாயணி கிட்ட நான் உண்மையெல்லாம் சொல்லிடுவேன், என்னோட கௌதமை நீ சேஃபாக விடலைனா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட இலக்கியா மிரட்டணும். கடைசியில் நம்மளோட SSK இலக்கியா கிட்ட தோற்று போய் இல்லை கௌதமை வெளியே விடுற மாதிரி ஆயிடுச்சு. நம்மளோட ரேவதி அம்மாவை கொஞ்சமாச்சும் இந்த ஜானு அம்மா கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்களும் நல்லா இருக்கலாம். ஏன்னா அவங்களும் வாழ்க்கையோட கடைசி கட்டத்தில் இருக்கிறாங்க. கடைசியில் நம்மளோட இலக்கியா வந்து ஜானு கிட்ட சொன்னதும் பரவாயில்ல இலக்கியா, அவளை எப்படியாச்சும் வீட்டை விட்டு வெளியே, அதாவது இந்த ஊரை விட்டு அனுப்பிச்சி விட்ருன்னு சொல்லிட்டு காலெலாம் விழுந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிக்கலனா இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த நல்ல ஒரு இன்ஃபர்மேஷனோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.